சத்தியமேவ ஜெயதே என்ற அரசு குறிக்கோளை தமிழில் வாய்மையே வெல்லும் என்று மாற்றியவர் அண்ணாதுரை அவர்கள். ஓகேவா? சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? Option Rajagopalachariar, Kamarajar, Annadurai, Karunanidhi. So video பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வீடியோஸ் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டு வந்தவர் அண்ணாதுரை அவர்கள். ஓகேவா? அறிஞர்.